வணக்கம். OpenMentor.net Tamil இலக்கண பகுதியில் yaappu இலக்கணம் தொடை அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். தொடை அப்படின்னா தொடுத்தல் அல்லது மாலை அப்படிங்கிற மாதிரி. இந்த மாலைங்கிறத மாலை தொடுக்குறாங்க அப்படிங்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தொடுத்தல் அப்படிங்கிற அர்த்தத்தில் வர்றது தான் தொடை. எதை தொடுக்கிறோம்? சொற்கள். பல பூவை எடுத்து கண்ணாப்புனான்னு தொடுத்தாக அழகாக இருக்காது. ஒரு டிசைனாக தொடுக்கணும். அதுக்குன்னு சில வரைமுறைகள் இருக்கின்றன. எந்தெந்த கலர் பூ எப்படி எடுக்கணும், எந்த அளவில் எவ்வளோ நீளம் இருக்கணும், எவ்வளோ தடிமன் இருக்கணும் அப்படின்னு மாலை தொடுக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நல்ல சொற்களை அழகான முறையில் அமைச்சா பாட்டு நல்லா இருக்கும், கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். எதுக்காக கேட்கறதுக்கு நல்லா இருக்கணும்? கேட்கறதுக்கு நல்லா இருந்துச்சுன்னாக்க அதை மனனம் செய்யறது, அதை மனப்பாடம் செய்யறது, நெற்று பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். குழந்தைகள் மனசுலையும் சரி, பெரியவங்க மனசுலையும் சரி ஈஸியாக பதியும். தொடையற்ற பாட்டு நடையற்று போகும் அப்படின்னு ஒரு வசனமே உண்டு. தொடை இல்லாமல் எழுதினோன்னாக்க பாட்டு நல்லா இருக்காது. இலக்கண சுத்தமாக இருக்கலாம், ஆனால் சொல்கிறது நல்லா இருக்கணும். ஒரு மேடை பேச்சில் ஒரு புகழ்பெற்ற தமிழ்நாட்டு அரசியல் தலைவர் என்ன சொன்னாரா, எல்லாரும் ரொம்ப லேட்டாகிடுது, நைட்டு 11 மணி ஆயிடுத்து போல இருக்கு, கேட்க வந்த மக்கள்லாம் தூங்கிட்டாங்க, ஆல்மோஸ்ட் தூக்கம் வந்துடுச்சு எல்லாருக்கும், அதனால் வெயில் காலம். அவர் என்ன சொன்னாராம், மாதமோ சித்திரை ஆரம்பிக்கும் போதே மாதமோ சித்திரை மணியோ பத்தரை மக்களுக்கோ நித்திரை அப்படின்னாராம். பாருங்க, மாதமோ சித்திரை மணியோ பத்தரை மக்களுக்கோ நித்திரை, ஒரு அடுக்கு மொழியில சொன்னார் அவர். இதை கேட்ட உடனே மக்களுக்கு அந்த ஒரு அடுக்கடுக்கு அந்த மொழி வார்த்தைகள் வந்து விழுந்த உடனே தூங்கி வழிஞ்சிக்கிட்டு இருந்த மக்கள்லாம் எழுந்து உட்காந்துட்டாங்க, பேச்சை கேட்கறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த பேச்சில் இருக்கிற ஒரு வசீகரம். பாருங்க, சித்திரை பத்தரை நித்திரை இப்படி சொல்லும்போது ஒரு அழகா இருக்கு, கேட்கறதுக்கு அழகா இருக்கு. அதே மாதிரி மாதமோ இதுவும் மா அப்படின்னு ஆரம்பிக்கிறது, மணியோ அதுவும் மான்னு ஆரம்பிக்கிறது, மக்களுக்கு அதுவும் ஆரம்பிக்கிறது. மாதமோ மணியோ மக்களுக்கோ அதுவும் ஒரு சவுண்டிங்க பாருங்க, ஒரு அழகா வருது. இந்த மாதிரி சொன்ன உடனேயும் மக்கள் அந்த அதனால ஈர்க்கப்பட்டு எழுந்து உட்காந்துட்டாங்க. இதுக்கு பேரு அடுக்கு மொழின்னு நம்ம தமிழ்ல சொல்றோம். நல்ல அடுக்கு மொழியில பேசுறாரு அப்படின்னு சொல்றோம். இதை என்ன அழகா இருக்கு. இந்த மாதிரி செய்யுள்ள அழகு கொண்டு வரத்துக்காகத்தான் இந்த தொடை அப்படின்னு இருக்கு. இந்த தொடையில மோனை தொடைன்னு ஒன்று, எதுகை தொடைன்னு ஒன்று, இயைபு, முரண், அளபடை அப்படின்னு ஒரு 5 வகை உண்டு. சில பேர் அந்தாதியையும் தொடை அப்படிம்பாங்க, அது வேற வகையில் வரும். பட் இந்த மோனை, எதுகை, இயைபு, முரண், அளபடை இந்த 5 முக்கியமானது. அதுலேயுமே மோனையும் எதுகையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டும் இருந்துருச்சுன்னா பாட்டுக்கு அழகு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதில் நம்ம இந்த கிளாஸில் மோனைங்கிறத பற்றி நம்ம ரெண்டு கிளாஸ் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு மோனை அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம முதல்ல மோனையை பற்றி பார்ப்போம். இது ரொம்ப முக்கியம். இந்த வார்த்தையை எடுத்துங்க, கனவு கலைந்தது. இதை பார்த்தோம்னா ரெண்டு சீர் இருக்குது, ரெண்டு சொற்கள் இருக்கின்றன. கனவு கலைந்தது. இதில் பார்த்தீங்கன்னா இதோட முதல் எழுத்தும் க, இதோட முதல் எழுத்தும் க. இந்த வரியை பார்ப்போம். மலர்மிசை ஏகினான். மலர்மிசை ஏகினான், இது வந்து குறளோட முதல் வரி. மலர் மிசையில் இதில் இந்த இடத்துல இந்த சீல ம அப்படின்னு இருக்கு. இந்த சீரில் மானடி சேர்ந்தார். இங்கே ம, இங்கே மா. இது ஒரு சீர், இது ஒரு சீர். தமிழ்தாய் வாழ்த்து எடுத்துப்போம். நீராரும் கடலுடுத்த நிலமடந்தைக்கு எழிலொழுகும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சீரில் நீ அப்படின்னு வருது, இந்த இடத்துல நீ அப்படின்னு வருது. நீராரும் கடலுடுத்த நிலமடந்தைக்கு எழிலொழுகும். இப்போ இந்த மூணுத்துலையும் நம்ம என்ன பார்க்குறோம்னா பல சீர்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த சீர்லாம் முதல் எழுத்து ஒன்று அதே எழுத்தே வருது, க க அதே எழுத்தே வருது, அல்லது அதனுடைய குறில் அதே எழுத்தோட நெடில். இங்கே ம, அங்கே மா, இங்கே நீ, இங்கே நீ. ஸோ மோனைன்னா என்னன்னாக்க இரண்டு அல்லது மேற்பட்ட சீர்களில் முதல் எழுத்து, இது ரொம்ப முக்கியம், முதல் எழுத்து ஒன்றுதல். அதே எழுத்து தான் வரணும்னு அவசியம் இல்லை, ஆனால் ஒன்றி வரணும். அதே எழுத்து வந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் குறில் அதில் நெடிலும் வரலாம், இன்னும் சில வகையும் வரலாம், அதெல்லாம் பின்னாடி பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு அல்லது மேற்பட்ட சீர்களில் முதல் எழுத்து ஒன்றாக வருதல், ஒன்றி வருதல் தான் மோனை. இப்போ இதை எடுத்துங்க, அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி அப்படின்னு வருது இல்லையா? முதல் சீர்லையும் நாலாவது சீர்லையும் இங்கே ஆ வருது, அங்கே ஆ வருது. இந்த மாதிரி நிறையா பார்க்கலாம். நம்ம சினிமா எல்லாம் பேர் எடுத்தனாலே நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா சினிமா பேர்கள்லையும் அல்லது சினிமா பாட்டுகள்லையும் இந்த மாதிரி நிறையா மோனை இருக்கும். ஏன்னா பாடல்னு வந்துட்டாலே அதில் மோனை இருந்ததுன்னா அழகு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பாட்டை பார்ப்போம். சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா. இதெல்லாம் சினிமா பாடல்கள்.
சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா. இங்கே பாருங்க, சி சி சே. ஆனால் அதே மாதிரி தான் இருக்குது. இந்த சியும் இருக்குது, சியும் இல்லை, ஆனால் சிக்கு பதிலாக சேன்னு வருது. இதை பின்னாடி பார்ப்போம். ஆனால் கேட்கறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்லா இருக்கு இல்லையா? அன்று வந்ததும் அதே நிலா, இங்கே அ இங்கே அ. மணியே மணிக்குயிலே மாலை இளங் கதிரழகே, இதெல்லாம் சினிமா பாடல்கள். இப்போ இருக்கிற பாட்டையும் எடுத்து நீங்கள் பாருங்க. ம ம மா. ஏன் இந்த மாதிரி வச்சிருக்காங்கன்னா, இசை அல்லது பண் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதோட வரும்போது பாடல்களை இந்த மாதிரி அமைக்கும்போது அதனுடைய சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இருக்கும். நல்லா இருக்கிறதுனால மனசில் நல்லா பதியும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க எல்லா சீர் சிலதில் வந்து 3 சீரில் ஒரே 3 சீர் கண்டினியூஸாக வருது, மூணுத்துலேயும் அடுத்தடுத்த சீரில் முதல் எழுத்து ஒன்றா இருக்குது. சில இடத்துல இந்த சீரில் இருக்குது, இந்த சீரில் வராமல் இங்கே வருது. இங்கே வந்து என்ன வருது, இது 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 ரெண்டு இடத்துல விட்டு விட்டு ஒன்றி வருது அல்லது தொடர்ந்து ஒன்றி வருது. எந்தெந்த சீர்லெல்லாம் ஒரே அடியில் எந்தெந்த சீர்லெல்லாம் முதல் எழுத்து ஒன்றி வந்ததுன்னா அதற்கு பெயர் மோனை அப்படின்னு. இப்போ இந்த மோனையிலேயே இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நிறையா இடங்கள்ல அந்த எழுத்து அதனுடைய நெடில் அப்படி இருக்கலாம். ஆனால் சில இடத்துல வந்து ஒரு வித்தியாசம் உண்டு. என்னென்னா சொன்னாலும் ஒரு உயிர்மை எழுத்து தான் ஒரு சீருக்கு முதல்ல வரும். இந்த இடத்துல நீராரும் எந்த சீர் எடுத்துட்டாலும் முதல்ல வர எழுத்து உயிர்மை எழுத்தாகத்தான், உயிர் எழுத்து அல்லது உயிர்மை எழுத்தாகத்தான் இருக்கும். அதனால உயிர்மை எழுத்து வந்தாலும் இந்த ம அப்படிங்கிறது என்ன, இம் பிளஸ் அ, அதில் இருக்கிற அந்த உயிர் எழுத்துக்கு அதிகமான ஒரு எஃபெக்ட் உண்டு. அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா மோனையில் அ ஆ ஐ ஔ இந்த நாளையும் ஒரு இனமாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி இ ஈ ஏ ஏ இந்த நாலும் ஒரு இனம். இன்னொன்றுல வந்து உ உ ஓ ஓ. இப்போ பார்த்தீங்கன்னா 5 ஆடு ஐவர். ஏன்னா ஐ அப்படிங்கும் போதே அ இ அப்படிங்கிற ஒரு சவுண்டு வருது, அவுங்கும் போது அ உ அப்படிங்கிற ஒரு சவுண்டு வந்துடுது. அதனால இந்த நாலும் ஒரே இது. நீங்கள் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய உதட்டு அசைவை உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா அ ஆ ஐ ஔ இந்த நாலுத்துக்கும் உதடு ஒரே மாதிரி அசையும். இ இ ஏ ஏ இதில் வந்து உதடு மேலே போகாமல் பக்கவாட்டில் விரியும். உ உ ஓ ஓ இந்த மூணுத்துலேயும் இந்த நாலு எழுத்துக்கும் பார்த்தீங்கன்னா உதடு குவிஞ்சு வரும். அதனால இந்த நாளும் ஒரு இனம், இந்த நாளும் ஒரு இனம், இந்த நாளும் ஒரு இனம் வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி வந்ததுன்னால் அதில் எல்லாமே மோனையாக தான் இருக்கும். எப்படின்னு பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி அப்படின்னு சொன்னோம். அ அகர ஆதி, அங்கே ஆனாவும் ஆனாவும் ஒன்று சேர்ந்துருக்கு. அதே மாதிரி சின்ன பயலே சின்ன பயலே சேதிகளிடாம் போது இங்கே இகரம் சி, அதோட ஏகாரம் சே. இப்படி பார்க்கும்பொழுது நிறைய காம்பினேஷன் வரும். அது என்னன்னு நம்ம பின் அடுத்த பகுதியில் பார்ப்போம். இப்போ நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மோனை அப்படின்னா பல சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வருதல், அதுதான் மோனை. மோனை இருந்துன்னா அழகாக இருக்கும். அந்த மோனையில் அதே எழுத்து வரலாம், அல்லது அதே எழுத்தோட நெடில் வரலாம். அப்படி இல்லாமல் அ ஆ ஐ ஔ இந்த மூணு, இந்த நாலும் ஒரு இனம், இந்த நாளும் ஒரு இனம், உ ஊ ஓ இந்த நாளும் ஒரு இனம். இதை நம்ம என்ன பண்ணுறோம்னாக்க, இது உயிரெழுத்து. இதோட பார்த்தீங்கன்னா கக்கா கை கௌ இந்த நாளும் ஒரு இனம். அதே மாதிரி சசா சை சௌ இந்த நாளும் ஒரு இனம். இந்த உயிரெழுத்துக்கள் இதை சார்ந்த மைய உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே ஒரு இனமாக வச்சுக்கலாம். இதுக்கெல்லாம் பின்னாடி எக்ஸாம்பிள் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி கி கி கே கே, சி சி சே சே, இது எல்லாமே ஒரு இனம். அதே மாதிரி இங்கேயும் து து தோ தோ இந்த நாலும் ஒரு இனம். இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம போட்டுக்கிட்டே போகலாம். ஒன்று இந்த மாதிரி உயிரெழுத்தாக இருக்கணும், அல்லது அந்த உயிரெழுத்துக்கள் வரா மாதிரி இருக்கிற உயிர்மெய் எழுத்துக்கள் அதே இனத்தில் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா இது எல்லாம் மோனை. இப்போ ஒரு சீரில் க முதல்ல வந்ததுன்னா இன்னொரு சீரில் காவோ கேவும் வரலாம், காவும் வரலாம், கையும் வரலாம், கவ்வும் வரலாம். ஒரு சீரில் தூ வந்ததுன்னாக்க இன்னொரு சீரில் தூ தோ தோ அப்படியும் வரலாம். இதெல்லாம் வந்ததுன்னா அது மோனை. இப்படி வந்ததுன்னா சொல்கிறதுக்கு கேட்கறதுக்கும் அழகாக இருக்கும். மோனை என்ன விரிவாக பார்ப்போம் அடுத்த கிளாஸில். இந்த நிகழ்ச்சி இதோட முடிச்சுப்போம். நன்றி, வணக்கம்.